Hi friends, good afternoon. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி. சுட சுட chicken biryani, egg, chicken gravy, chicken gravy with தயிர் பச்சடி, ஆனியன் பச்சடி. Okay, bye, thank you. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த லஞ்ச் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரே ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை, ஓகேங்களா? Bye friends, thank you, bye.